அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருகென வரவேற்றுக் கொள்கிறேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து தாலிக்கட்டு. தாலிக்கட்டுக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இறந்து போன ஒருத்தவங்க கொடுத்த சாரி தான். அந்த நபர் இறந்து போனபடியே அந்த சாரியை கட்டியிருந்தேன். பிளவுஸ் வந்து நான் அங்கே டக்குன்னு சவுகார்பேட்டையில் ரெடி பண்ணேன். ரெடி பண்ணிட்டு அந்த நான் சொன்ன மாதிரி ஜாஸில் கிடைச்ச ரெண்டல் ஜுவல்லரிஸை போட்டுட்டு அன்னைக்கு தாலிக்கட்டுக்கு கிளம்பி போனேன். ஈவினிங் போல தான் போகலான் இருந்தோம். ஏன்னா காலையிலேயே போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அந்த வெயில் தாங்க முடியாது. ஈவினிங் போல் இந்த பக்கம் எங்கள் அக்கா இருந்தாங்க, ஷானு அக்கா. ஷானு அக்கா அவங்க பிள்ளைங்க, அப்புறம் சிவானி அக்கான்னு இன்னொரு அக்கா இருக்காங்க, ஆண்ட்ரியா, நடிகை ஆண்ட்ரியாக்கு அசிஸ்டன்ஸாக இருந்தவங்க. ஸோ நாங்கள் எல்லாம் ஒன்றா போகலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வாகனத்தில், நாங்கள் ஒரு வாகனத்தில் ஒன் பை ஒன்னாக போனோம். கோயிலுக்கு போனோன்னா ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான். கோயிலுக்கு போனோன்னா டக்குன்னு மைக் வாய்க்கிட்ட வந்துருச்சு, பேசுங்க பேசுங்க. இந்த பக்கம் ஷாம்ஷி வின் பண்ணியிருந்தால, ஸோ அவள் க்ரௌன் வச்சுட்டு வந்தா. இப்போ நாங்கள் ரெண்டு பேருண்டபடியாக க்ரௌடு கூடிருச்சு. அப்போ நல்ல இன்டர்வியூஸ்லாம் கொடுத்து கோயில் தாலி கட்டவே முடியலை, அந்த அளவுக்கு எங்களுக்கு மைக்கு கேமரா எல்லாம் வந்துருச்சு. ஒரு பக்கம் சந்தோஷம் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கோவில் க்ரௌடுக்குள்ளே இந்த மாதிரி வந்து எல்லாரும் இன்டர்வியூ கேட்கும்போது நமக்கு டைம் இருக்காது. ப்ளஸ் மக்கள் வந்து கிட்ட கிட்ட வந்து நம்மள்ட்ட பேச வருவாங்க, செல்ஃபி எடுக்க வருவாங்க. அது ஒரு பக்கம் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆன் the whole எனக்கு சந்தோஷம் தான். இன்னொன்று, இப்போ மக்கள் கூடிட்டாங்க. நான் 2016 வரும்போதெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஈவினிங் டைம்ல நடந்து போயிட்டு வரலாம். இப்போ ஜெகஜோதியா இருக்கு மக்கள் கூட்டம், அப்படிதான் சொல்லுவேன் நான். அப்படி இருக்கு மக்கள் கூட்டம். பட் நல்லா இருந்தது, நல்ல சந்தோஷமா இருந்தது. வெயில் தான் எப்பயும் போல, ஐயோ அப்பா தாங்க முடியாது, அப்படி இருக்கு வெயில்.
அர்ச்சனை தட்டு ஒண்ணு கொடுங்க.
அர்ச்சனை வாங்கிக்கோங்க. தாலி கை கட்டுறது கயிறு வாங்கிக்கோங்க.
ஆமா, கங்கண கயிறு வாங்கல.
கங்கண கயிறு வச்சு
இல்ல இருக்கு இருக்கு, கங்கணம் இருக்கு.
ரெண்டு வச்சிருக்கீங்களா?
ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டீங்களா? I'm fine. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
இல்ல இல்லம்மா, அப்படியே அப்படி இப்படி இவங்ககிட்ட இருந்து வாங்கி நீங்க அப்படியே அவங்கள்ட்ட கொடுங்க.
உள்ள போயிட்டு வந்துட்டீங்களா கோயிலுக்கு? நாங்க இப்பதான் போறோம்.
இந்த பக்கம் ஜம்ப் பண்ணிட்டு.
ஓகே, நான் ஷானுக்கோட தான் வந்தேன்.
ஓகே.
இப்ப என்ன
அண்ணா இருக்கு, என்ன அண்ணா?
தாலி அக்கா மனசுக்கு தலைகீழ ஆடாதீங்க. அக்கா இப்ப தாலி கட்ட வந்திருக்கேன். அக்கா பொண்ணு தாலி கட்ட வந்திருக்கா.
அக்கா எனக்கு அந்த வெறும் கயிறு மட்டும் கொடுங்களேன். நான் தங்கத்துக்கு தாலி கட்ட போறேன்.
எங்க அக்கா வந்திருக்காங்க. நாங்க தாலி கட்டி நாளைக்கு தாலி அறுப்போம். கட்டி கட்டி அறுப்போம். வைக்க வைக்க போட்டு கட்ட கட்ட தாலி. Because நாங்க திருநங்கைங்க.
அம்மா ஓகேவா?
நைஸ். எனக்கும் கட்டணும்.
இதோ உங்களுக்கு தருவாங்களா?
உன்னோட பொட்டு நல்லா பெருசா இருக்கு. என்னோட சின்ன பொட்டு
ஒரு சின்ன ஃபுட்டா அந்த நம்ம ஆடிட்டோரியத்தை சொன்னது நல்லா இருக்குல்ல?
எங்க வாங்கின? வெரி நைஸ்.
ஸோ இவங்க கிட்ட ஒரு
அழகி போட்டியை வெற்றி பெற்றாச்சு. இப்ப வந்து கூத்தாண்டவர், அருள்மிகு கூத்தாண்டவருக்கு நம்ம தாலி கட்டி அறுக்க போறோம்.
மைக்கு நீங்க கையில வச்சுக்கோ.
உங்க உணர்வு எப்படி இருக்கு?
இந்த உணர்வை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. ஏன்னா வந்துட்டு எப்பயுமே வந்து நமக்காக நம்ம ஒண்ணு பண்றதை விட நம்ம சார்ந்தவருக்காக ஒரு விஷயத்த பண்ணும்போது ரொம்ப பெருமையா ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம். அது போலதான் சோ இந்த அழகி போட்டி கூட வந்துட்டு எங்க அம்மாவுக்காக, எங்க அம்மாங்களுக்காகவே சேர்ந்து நான் பண்ணணும்னு நினைச்சேன். சோ அதை பண்ணி நான் வின் பண்ணி கொடுத்துட்டேன். சோ நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இது 3 வருஷமா எங்க புருஷனை பார்க்க போறேன். சோ கிரீடத்தோட போகும்போது செம்ம ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அவர் வந்துட்டு எங்க அந்த புது அழகி சொல்லி பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு சொல்றேன். தென் மெட்ரோ மெயிலுக்கு ஒரு ஹாய்.
சரி, அம்மாக்காக வெற்றி, அது ரொம்ப பெரிய வெற்றி தான். ஏன் அம்மா மேல இவ்வளவு பாசம்? ஏன் அந்த அம்மாக்கு வெற்றி பெற்று கொடுக்கணும்னு தோணுச்சு?
ஈவன் சில பேருக்கு பொறுத்த வரைக்கும் செலிபிரிட்டிஸா இருந்தா மட்டும்தான் அவங்க கூட போய் பேசவே ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நான் நார்மலா இருக்கும்போது என்ன வந்துட்டு அவங்க நல்லா பாத்துக்கிட்டாங்க. அதாவது நான் வந்துட்டு பெண்மை குணம் தான், ஆனா ஆண்மை உடம்புல இருக்கும்போது எங்க என்னுடைய அழகை நான் எக்ஸ்போஸ் பண்ண தெரியாத டைம்ல அம்மான்னு கூட்ட ஒரு வார்த்தைக்காக ரத்த பந்தமே இல்லாத ஒரு திருநங்கை பெண்மணியா இருந்து இப்போ மொத்தமா வந்துட்டு ரத்த உடலுமா சேர்ந்து என் கூட இருக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.
உனக்கு கயிறு வேணுதானே?
சோ அவங்களுக்காக நம்ம பண்ணணும் இல்லையா, அவங்களால முடியாததை இப்போ நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இவளுக்கு மஞ்ச கொம்பு
எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க பண்ணுவாங்க, என் சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க. சோ இது ரொம்ப டிஃபரெண்டான ஒரு ஃபீல் சொல்ல முடியாது. ஸோ என்னோட நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மிஸ் இந்தியா தான். ஸோ நான் ஸ்பான்சர் பண்ணும்போது நீங்க எல்லாருமே விழுப்புரத்துல எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே போல சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்து ஓட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் அதை வின் பண்ணுவேன்.
பாத்து எடுத்தாங்க.
ஸோ நாங்கள்லாம் ஒன்றா போனோம். போயிட்டு தாலி கட்டியிருக்க இடத்துலலாம் போய் பார்த்துட்டு, தாலி விற்கிற இடத்துல போய் நான் ஒரு பொட்டு தாலியில் வந்து மஞ்சள் கயிறு கட்டி கட்டினேன். ஷாம்ஷி வேண்டி இருந்தா வின் பண்ணுறேன்னா பொட்டு தாலி கட்டி அவுக்குறேன்னு. பாப்பா வந்து மஞ்சள் கொம்பு அப்படி எல்லாருமே இது பண்ணிட்டு, நான் எப்பயும் போல தான், நான் எப்போவுமே அங்கே இருக்கிற ஆண்களை வச்சு கட்ட விட மாட்டேன், அது என்னோட கொள்கை. ஸோ எனக்கு வந்து எனக்கு மூத்த அக்காவாக இருக்கிற ஷானு அக்கா வச்சு கட்ட சொன்னேன். எங்கள் பாப்பாவுக்கு வந்து நானே கட்டி விட்டுட்டேன் தாலியை.
இதான் நடந்தது மக்களே. ஸோ தாலி கட்டி முடிச்ச பிறகு நிறைய பேர் Instagramல கேட்டீங்க, ஏன் வளையல் போடல, ஏன் வளையல் போடலன்னு. என்னோட ஐதீகம் வந்து நான் அந்த மண்ணில் தான் போய் வளையல் வாங்கி போடுவேன், வேற எங்கேயும் வாங்கிட்டு போக மாட்டேன். அது என்னோட ஒரு ஐதீகம். ஸோ நான் அங்கே தாலி கட்டி முடிச்சோன்னா அங்கே பக்கத்துலேயே வளையல் கடை இருக்கும், அந்த வளையல்காரர்கிட்ட நான் போய் வாங்கி போட்டேன். இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதான் நிறைய பேர் கேட்டாங்க, அந்த அலங்காரத்தில் வளையல் மிஸ்ஸிங், வளையல் மிஸ்ஸிங், வேற எதுவுமே இல்லை, அந்த மண்ணிலேயே வாங்கி போடணும்னு சொல்லிட்டு அங்கேயே வளையல் வாங்கி போட்டேன். அதுக்கப்புறம் மேலந்தாளம்லாம் இருக்கும். மேலந்தாளம் இருக்கும்போது ஆஸ் யூஷுவல் அக்கா ஆடாமல் எப்படி இருப்பேன், அக்கா வந்து எங்கே மேலே அடித்தாலும் டங்கு டக்கு டக்கு டக்குன்னு ஆடுவேன். சந்தோஷமா ஆடினேன். என்னோட இன்ப துன்பம் கவலை எல்லாத்தையும் மறந்து மெய் மறந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருந்தேன். நல்ல சந்தோஷமா இருந்தேன்.
தள்ளிக்கோங்க, தள்ளிக்கோங்க. கேப் விடுங்க, கேப் விடுங்க, கேப் விடுங்க, கேப் விடுங்க, கேப் கேப் விடுங்க, கேப் விடுங்க, கேப் விடுங்க, கேப் விடுங்க, கேப் கேப் விடுங்க, ரவுண்ட் விடுங்க, ரவுண்ட் விடுங்க, ரவுண்ட் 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 round போடுங்க, ரவுண்ட் போடுங்க, ரவுண்ட் ரவுண்ட் போடுங்க, ரவுண்ட் ரவுண்ட்.
அக்கா அப்படியே ரவுண்டு போட சொல்லுங்க. ரவுண்டு போட சொல்லுங்க. ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டு போட. கொஞ்சம் பின்னாடி வாங்க எல்லாரும், அப்படியே பின்னாடி வாங்க.
அதுக்கப்புறம் அரவானுக்கு சீரும் வந்துச்சு. அவருக்கு சீர் வரும்போது நான் ஆட்டம் போட்டேன். நல்ல ஆட்டம். அவரை வந்து மகிழ்விச்சுட்டு போனேன். அந்த மண்ணுல வந்து என்னோட காலை வச்சு, நான் மட்டும் இல்லை இவ்வளவு திருநங்கை கால் வச்சு சந்தோஷமாக இருந்துட்டு வந்தோம். ஸோ நல்ல ஆட்டம் பாட்டம் கும்மாளம்னு இருந்து மக்களும் எங்கள சரியான பாசம், நல்லா ஆசை தீர கும்மி அடித்தோம். அன்னைக்கு நாங்கள் அடிக்கிற டைம்ல கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அப்போ நல்லா ஆசை தீர பாடி அடித்தோம். எனக்கு அது ஒரு திருப்தி. எனக்கு நான் ரொம்ப நாள் வேண்டி இருந்தேன். ஏன்னா அந்த மண்ணில் நான் கால் வச்சு தான் புகழ் அடைஞ்சேன். அந்த மண் அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மண். எனக்கு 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 சென்டிமெண்ட்லி அது வந்து ஒரு டச்சான ஒரு விஷயம். ஸோ அந்த மண் தான் என்னை தூக்கி வானத்துக்கு அடிச்சிச்சு. அந்த சென்டிமெண்ட்டோட போய் அவருக்கு நான் வேண்டின மாதிரியே 7 வருஷத்துக்கு அப்புறம் போய் என்னோட வேண்டுதலை தீர்த்துட்டேன்.
மைக் போட்டுவோம். தள்ளுங்க தள்ளுங்க, நெருப்புல தள்ளி நில்லுங்க. கோவிந்தா சொல்லாமா? கோவிந்தா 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 கோவிந்தா. ஷானு எங்க? கோவிந்தா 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 பாடவா?
சரி, நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க.
பாடுற வாங்க. எங்க கண்ட புள்ள, எங்க கண்ட புள்ள, எங்க குமாரன எங்க கண்ட, ஏல குமாரன எங்க கண்ட, தெற்கு தெருவுல தேரோடு வீதியில தெரு மேல கைய வீச கண்ட.
எங்க கண்ட புள்ள, எங்க கண்ட புள்ள, ஏல குமாரனா எங்க கண்ட,
ஏல குமாரன எங்க கண்ட, தெற்கு தெருவுல தேரோடு வீதியில தெரு மேல கைய வீச வந்த. கொக்கு பறக்க குயில் பறக்க கோதுமை சக்கரம் மெய் மறக்க, கோதுமை சக்கரம் மெய் மறக்க, கூட்டம் கூட்டமா கும்மி அடிக்கிற திருநங்கை கூட்டத்தை பாருங்கம்மா.
கூட்டம் கூட்டமா கும்மி அடிக்கிற
வண்ண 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 கலஞ்சடிக்கு வாடஞ்சம்பா வாடஞ்சம்பாட தட்டெடுத்து, வண்ண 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 வண்ண
ஆமாங்கோ, ஆமாங்கோ,
ரவுண்ட் வாங்க, ரவுண்ட் வாங்க, பெரிய ரவுண்ட் போடுங்க, ரவுண்ட் உள்ள போங்க.
கலஞ்சடிக்கு வாடஞ்சம்பா வாடஞ்சம்பாட தட்டெடுத்து, நான் சீமைக்குத்தான் சீமைக்குத்தான் நூலறுக்க, சீமானத்தான் சீமானத்தான தேடுறேன்டியே, சீமைக்குத்தான் நூல் எடுக்க, சீமானத்தான் சீமானத்தான தேடுறேன்டியே.
எடுத்து அந்த சீமைக்குத்தா சீமா
ரவுண்ட் அடிங்கக்கா.
நான் இருக்கும் நான் இருக்கும் வீட்டுக்குள்ள, அட ஏண்டி வந்தா ஏண்டி வந்தா நல்லறவா.
ஆமாங்கோ. நான் இருக்கோம் நான் இருக்கோம் வீட்டுக்குள்ள.
ஆமா போ,
அடி ஏடி வந்தா ஏடி வந்தா நல்ல.
பொண்ணு பாக்க பொண்ணு பாக்க வந்தவுக, அட வந்தவுக, புதன்கிழமை புதன்கிழமை வந்தா என்ன?
ஆமாங்கோ, ஆமாங்கோ. அட பொண்ணு பார்க்க பொண்ணு பார்க்க வந்தவங்க, அட வந்தவங்க, புதன்கிழமை புதன்கிழமை வந்தா என்ன?
ஆமாம்போ அடிதாம்போ அடிதாம்போ. எத்தனை கண்டி வற்புறம் வந்தாலும் உனக்கில எனக்கில என்பாரா, அவ உனக்கில எனக்கில என்பாரா.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போட்டுனாங்க.
அரை நொடிக்குள்ள தணலா எரியும் ஐயன் திருநாள பாருங்கடி.
ஆமாங்கோ. பாருங்கடி,
உனக்கு நல்ல பதியம் போட்டு நல்ல 9 பெண்களும் தாலி கட்டி, 9 பெண்களும் தாலி கட்டி வச்சு படைக்காத நல்ல ரவா நல்லா வடக்கா போறானா பாருங்கடி.
வடக்க போறத பாருங்கடி.
அடி ஆன வரதான் பாருங்கடி, நல்ல சேன வருதான் பாருங்கடி, சேன வருதான் பாருங்கடி. ஆன மேல நமக்கும் அம்பரி வரதான் பாருங்கடி, பாருங்கடி.
அடி ஆன வருதம்
நல்ல சேன வருதான் பாருங்கடி, சேன வருதான் பாருங்கடி. ஆன மேல அம்பாரி வரதான் பாருங்க. நம்ம குதிரை வருதான் பாருங்கடி, குதிரை குதிச்சு வரதான் பாருங்கடி. குதிரை மேல நமக்கு தாண்டவர் அம்பாரி வரதான் பாருங்கடி.
அம்மா இடம் போங்கம்மா.
அவ்வளவுதானா?
அப்புறம் கால்
ஓகே. கோவிந்தா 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 கோவிந்தா.
நம்ம அதுக்கு சேர்ந்து வைக்கலாம்.
நாளைக்கு மிச்சம்.
புடி சிவானி,
ஹோம் கார்டு அனுப்பி விட்டது. 3 ஹோம் கார்டு ஸ்ட்ரென்த் அனுப்பி விட்டது. அங்க யாருமே இல்லையா பாரு. அண்ணன் அந்த பக்கம் வழியில யாருமே இல்லைன்றாங்க பாருங்க.
வாங்க போலாம், வாங்க.
3 பேர் அனுப்பி விட்டது பாருங்க. கரெக்டா இருக்காங்களா பாருங்க.
போட்டு வச்சுட்டு வா சிவானி, சாம் சிவா போலாம்.
அப்படி போலாம், அப்படி போயிடலாம். அனல் அடிக்குது, அப்படி போயிடலாம். அடா அக்கா தங்கச்சிங்க 4 பேரு நாங்க, யாருக்கு அடங்காத சூரப்புலி, யாருக்கு அடங்காத வீரப்புலி, வச்சு படைக்காத நல்ல ரவா நல்லா வடக்க போறானா பாருங்கடி. உனக்கு நல்ல பதியம் போட்டு நல்ல 9 பெண்களும் தாலி கட்டி, 9 பெண்களும் தாலி கட்டி, வச்சு படைக்காத நல்ல ரவா நல்ல வடக்க போறானா பாருங்கடி.
வடக்க போறேன்னா பாருங்கடி, வடக்க போறேன்னா பாருங்கடி.
மாமா காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேன், மாமா தாலி கொடுத்தாலும் வாங்க மாட்டேன். அந்தி மசக்க வந்து பாரு, என் கொண்டைய வித்து காசு தருவேன். வாங்க.
ஸோ அன்றைக்கி தாலி கட்டிட்டு திருப்பி ரூமுக்கு வந்துட்டோம். எந்த மழைகில எந்த இதுவுமே இல்லை, வெயில் தான். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்துட்டோம். டயர்டாக தான் இருந்துச்சு. வந்து ரூமுக்கு கிளம்பி வந்துட்டோம். சேஃபாக வந்து இறங்கியாச்சு ரூமுக்கு. அக்கா அந்த பக்கம் போயிட்டாங்க, நாங்கள் இந்த பக்கம் வந்து சாப்பிட்டோமா. நாங்கள் அன்னைக்கு நைட்டு என்ன சாப்பிட்டோம்னு எனக்கே மறந்து போச்சு. அன்னைக்கு நைட்டு நாங்கள் வந்து அங்கே விழுப்புரத்துலேயே ஒரு குடும்பம் எங்களை டின்னருக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஷானு அக்காவுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வீட்டில் போய் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். வீட்டு சாப்பாடு, இட்லி, அப்புறம் ஆட்டு தலைக்கறி அப்படிலாம் நிறைய கொடுத்தாங்க. நல்லா சந்தோஷமா சாப்பிட்டோம். நாங்கள் வயிறார சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திருப்பி ரூமுக்கு வந்து நல்லா படுத்துட்டு நான் அடுத்த நாள் காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும் தாலி இறப்பு பார்க்கறதுக்கு. அப்ப நான் அந்த புடவையெல்லாம் கழட்டி வச்சுட்டு அப்படியே அழகா போய் தூங்கிட்டேன். என்னங்க கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கா? இன்னும் சுவாரஸ்யமான கதை இருக்கு, அதை நீங்க அடுத்த பகுதியில பார்க்கலாம். நன்றி.